நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கு முதல்ல ஒரு வேண்டுகோள், அதிமுக அதிமுகன்னு சொல்லாதீங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லுங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
தேசம் இனிமேல் சொல்றதை அப்படி சொல்லுங்க. நீங்களே அரசியல் மாநாடு நடத்துறீங்க, எழுச்சி மாநாடுன்னு. அரசியல் எழுச்சி மாநாட்டில் அதிமுக அதிமுகனா என்னமோ எத்தனையோ அண்ணா திமுக இருக்கு இப்ப. அதனால தயவு செய்து இந்த நாட்டில் சாமானியனும் ஆள முடியும் என்பதற்கு ஆள வேண்டும் என்ற எண்ணம் படைத்த பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள், தென்னாட்டு காந்தி இந்நாட்டு பெர்னாட்ஷா, அனைவரும் சமம் என்ற நிலையில் ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தியவர் தான் அண்ணா. அவருடைய பெயரை வைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் பேரை நீங்க அண்ணா பேரே இல்லாம அதிமுக அதிமுக என்னமோ மாதிரி வருங்கால சந்தைகளுக்கு என்னன்னே தெரியாம போயிடும். அதுக்காக தான் தொகுப்பாளர் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க அம்மா. ஆமா, இன்றைக்கு ஒரு அற்புதமான விழா, நம்முடைய தமிழ்நாடு சௌராஷ்டிரா அரசியல் எழுச்சி மாநாடு மிக சிறப்பான முறையில் அனைத்து கட்சியினரையும் அரசியல் அரசியல் கட்சியினரையும் சம உரிமை கொடுத்து அழைத்து இந்த மேடை அரங்கத்திலே ஒலிக்க வைத்து அதை கேட்கின்ற அந்த நல்ல மனம் படைத்த உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை, வாழ்த்துதலை இந்த சமூகத்திற்கு மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்க பாஷையில நானும் ஏதோ ஒன்று சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன். ஆசிக்கி தொங்கு நமஸ்கார். கரெக்டா சொல்றேனா? நம்ம மோடிஜி அவர்கள் தமிழ் பேசுற மாதிரி இதாயிர பேசுவார் இல்லையா, அது மாதிரி தான் அஸ்கி தெங்கோ நமஸ்கார். இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய நம்முடைய ஐபிஎஸ் ஆர் எம் கிஷோர்குமார் அவர்களே, அன்பிற்கினிய சௌராஷ்டிரா மத்திய சபையினுடைய தலைவர் பெருமைமிகு டி ஆர் சுரேந்திரன் அவர்களே, என்னுடைய பாசமிகு சகோதரர், இந்த இயக்கம்தான் மூச்சு, புரட்சி தலைவருடைய வாழ்நாளில் அவரை மறக்க முடியாதவர், தான் நெஞ்சிலே இன்றைக்கும் தோளிலே தாங்கி வருகின்ற என் அன்பு சகோதரர் ஜனார்த்தனம் அவர்களே, மாநாட்டுடைய சேர்மன் போற்றுதலுக்கும் பாராட்டக்கூடிய தினேஷ் அவர்களே, அன்பிற்கினிய செயலாளர் பிரசாந்த் அவர்களே, போற்றுதற்குரிய ஐஏஎஃப் ஆர் எம் ராஜ்குமார் அவர்களே, எஸ் கே ஆர் ரமேஷ் அவர்களே, போற்றலுக்குரிய என் ஆர் ஆர் கோபி அவர்களே, எங்களோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற சிறப்பித்திருக்கின்ற எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநகர் மாவட்ட கழக துணைச் செயலாளர் பாசமிகு சகோதரர் ராஜா அவர்களே, எங்களுடைய மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் மேனாள் மாமன்ற உறுப்பினர் பாசமிகு தம்பி இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள இனிய இளவர் குமார் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய முன்னணியாளர் நீதிகாந்த் அவர்களே, அன்பிற்கினிய அருமை தம்பி மருத்துவ அணியுடைய மாவட்ட செயலாளர் அஜய்குமார் அவர்களே, அன்பிற்கினிய தலைவர் சச்சின் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இளைஞரணியுடைய துணை செயலாளர் தம்பி பேராசிரியர் ஜெயபால் அவர்களே, எனக்கு முன்னாலே நல்ல பல கருத்துக்களை இங்கே உரை நிகழ்த்தி இந்த இயக்கம் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து புரட்சி தலைவர் அம்மா காலம், இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் வரை
அண்ணன்
இந்த சமூகத்திற்காக ஆற்றிய அரும்பணிகளை எல்லாம் இந்த சமூக தொண்டர்களை, இந்த சமூகத்தின் முன்னோடிகளை இந்த இயக்கத்தின் சார்பாக அண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே
அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பேசலாமா? இந்த சமூகத்தில் பிறந்தவர்களை மிகப்பெரிய அளவுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்த எங்களுடைய தலைவர்களை எல்லாம் தொகுத்து வழங்கிய என் அருமை இளவல் அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி எஸ் எஸ் சரவணன் அவர்களே, மேனாள் மேயர் அண்ணன் எஸ்கேபியினுடைய புதல்வன் சந்திரபிரகாஷ் அவர்களே, அன்பிற்கினிய என்எம்ஆர் ஜவஹர் பாபு அவர்களே, போற்றுதற்குரிய குமரேஷ் பாபு அவர்களே, K K K K Gnanaprabhakar அவர்களே, இங்கே எனக்கு பிறகு சிறப்பான உரை நிகழ்த்த வந்திருக்கின்ற எங்க இயக்கத்துடைய மூத்த முன்னோடி, மதுரை புறநகர் மே கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர், மேனாள் மேயர் இனிய அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்க கழக முன்னோடிகளே, இங்கே பெருந்திரளாக வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற இந்த சௌராஷ்டிரா சமூகத்துடைய சமூகத்தை சார்ந்த அன்பான சொந்தங்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய வாழ்த்துக்கள், வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாலே இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் போற்றுதற்குரிய அன்பு சகோதரர்.